மலை என வந்த துன்பங்கள் பனி என விலக. ஏழாவது பாடல் அபிராமி அந்தாதி.
இது பிரதோஷ கால பாடல். பாற்கடலை கடைஞ்சப்போ நஞ்சு உருவாகுது, ஆலகால விஷம். அது இடப்புறம் வலப்புறம் அப்படின்னு அந்த மத்து சுழல்ற வேகத்தில், சுழலும் திசையில் அந்த மத்துனால அங்கேயும் இங்கேயும் அலைக்கழிக்கப்படுது. அதற்கு பயந்து தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க. அந்த ஆலகால விஷம் கிட்டேருந்து அவங்கள காப்பாற்றுனது நம்ம சிவபெருமான், அம்பிகை. தேவர்கள் அசுரர்கள் அனைவரையுமே ஆலகால விஷம் கிட்டேருந்து மீட்டாங்க. தேவர்களுக்கு அமிர்தம் கொடுத்தாங்க. நமக்கும் அப்படி இந்த மாதிரி துன்பங்கள் விலகி அமிர்தமான நன்மைகள் கிடைக்கும்.
ஒரு தயிர் பானையில் தயிர் என்ன பாடுபட்டு மோர் விலகி அதுலேருந்து நமக்கு வெண்ணெய் கிடைக்கும். அவ்வாறு நம்ம வாழ்க்கையில் அலைக்கழிக்கப்பட்டு உடல் பொருள் ஆவி துன்பப்பட்ட நிலையில் நாம் நற்கதி அடைய, நல்ல நிலை அடைய அம்பிகையோட அருளை வேண்டுறோம். அவளுடைய சகோதரன் கண்ணன் வெண்ணெய் உண்ணும் ரகசியமும் அதுதான். நம்ம துன்பங்கள் முடிந்து இன்பங்கள் கிடைக்கும் நிலை அது. மதி சூடிய சிவன், மதினா அறிவு, தெளிவு, நிலவு, ஒளி. நமக்கும் அது மாதிரி தெளிந்த நிலை ஏற்படும். அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை, மூன்றாம் பிறை நம்ம கண்களுக்கு எப்படி புலப்பட தொடங்குதோ அதுபோல் நம்ம வாழ்க்கையிலையும் ஒளி கிடைக்கும். அபிராமி பௌர்ணமி நிலவாக ஒளியை நமக்கு கூட்டுவாள்.
நம்ம வாழ்க்கையும் வண்ணங்கள் நிறைந்ததாக மாறும்.
ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறும் வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சுந்துரானன சுந்தரியே.